வாங்க, வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி கம்ம மாவில் ரொட்டி செய்கிறேன். எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். கம்பு அரைச்சிக்கிட்டு வந்து 1 கிலோ எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வறுத்து இதில் சேர்த்திக்கிட்டோம்னா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சிக்கிச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் இப்படி நல்லா பருப்பை பொன்னிறமாக வர வரல வறுத்து போட்டோம்னா மென்று சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். இந்த பதத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பொருளை போட்டு பேஞ்சிக்கலாம். முருங்கைத்தழை நல்லா இரும்பு சத்துள்ள பொருள். இதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு நல்லது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். பூண்டு இப்படி அரைப்பதமாக இடிச்சிக்கணும். பூண்டுங்க நம்ம உடம்ப ரத்தத்தை சுத்தம் பண்ணும், உடம்புக்கும் இது நல்லது. சீரகமும் மிளகும் இப்படி அரைப்பதமாக அரைச்சிக்கிங்க. இது சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சிறுசாக நறுக்கி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டா நல்லா முடி நல்லா கருக்கருன்னு வரும், கண்ணு வெளிச்சம் நல்லா தெரியும். பெரு வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கிங்க. கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்திக்கலாம், அதிகமாக வேண்டாங்க, கொஞ்சமாக சேர்த்திங்க. பெருவெங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டா வாயு பிரச்சனை தீரும், சாப்பிடக்குள்ள நல்லா வாசமாக இருக்கும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். வறுத்து வச்ச கடல பருப்பை கொஞ்சம் போட்டுக்கலாம். மாவை பதமாக பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சி கால் மணி நேரம் வச்சுட்டு ஊறட்டும்னு தோசைக்கல்லை வச்சு சுட்டுக்கலாம். மாவை இந்த மாதிரி பாருங்கள், நான் பிணையிற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிங்க. மாவு இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கணும். கொஞ்ச நேரம் ஊறட்டுன்னு தோசைக்கல்ல வச்சு சுடலாம். மாவு பிணைஞ்சிக்கிட்டுங்க. மழை வர்ற அப்படி இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் கல் மேலே இப்படி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா கையில் தடவுறதுக்கு நல்லாயிருக்கும். கல்லை பிடிக்காம வரும். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கல் மேலேயும் வச்சு நல்லா மெல்லிசாக தட்டிக்கலாம். மாதிரியே கையிலேயே நல்லா மெல்லிசாக தட்டிக்கலாம். அது மேலே எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிட்டோம்னா நல்லா வேகும்.
இது என்ன இருந்துச்சு திருப்பி போடலாம். பாருங்க, நல்லா இருக்குது. பாருங்க, சுட சுட அப்படியே கம கமன்னு வாசமாக வருது. சுடக்குள்ளேயே நல்லா வாசம் கும்முன்னு இருக்குது. நைட்டு மழை வந்துருச்சுங்க. அதனால இந்த வீடியோ எடுக்க முடியல, பாதியோடு நிறுத்திவிட்டோம். இப்போ வந்து காலையில் 5 மணியிலிருந்து மக்களுக்கு போய் சேரணும்னு நேரமாக எந்திரிச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்படி ரெண்டு தடவை திருப்பி திருப்பி போட்டால் நல்லா வேவுங்க. பாருங்க, இது நல்லா பொன்னிறமாக வரும். அப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு அடிக்கடி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி செவக்கணும். காலையில் இப்படி முருங்கைக்கீரை பொறிச்சிட்டு வந்து நல்லா போட்டு செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க ரொட்டி நல்லா சாப்பிடுவாங்க, வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். இப்போ எடுத்துக்கலாம். இப்படி சின்ன சின்னதாக பிடிச்சி போட்டு கல்லில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, கம்ம ரொட்டி பாரு ரெடி. இப்படி செஞ்சால் நல்லா கல கலன்னு அப்படி வாசமாக இருக்குது பாருங்க. கம்ம ரொட்டி ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
நல்லா இங்க காரம் உப்பு எல்லாம் போடவும் நல்லா சுருக்குன்னு இருக்குது.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. முருங்கைத்தழை போடவும் நல்லா கம கமன்னு வாசம் வரும் அது.
ஆமாம், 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 நல்லா இருக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரெட்டை ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.